படம் நல்லா இருக்கு, எல்லாத்தையும் வச்சு செஞ்சுட்டாங்க. செம்ம கலாய் படம். தமிழ் படம் நிறைய படம் ரீசெண்டாக வந்தது இல்லாமல் கொஞ்சம் காமெடியாக தானே இருந்துச்சு. எல்லாத்தையும் எல்லாம் நல்ல டாப் ஸ்டார் அரசியல் ரீதியாக கூட ஓப்பனாக வச்சு கலாய்ச்சிட்டாங்க. OPS எல்லாம் வச்சு செஞ்சுட்டாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ எண்டு வரைக்கும் நல்லா ஜாலியாக இருந்துச்சு.
அப்படிலாம் இல்லை, கேம் ஆஃப் த்ரோன்ஸ் வந்து ரொம்ப வேர்ல்டு வைட் பாப்புலர் சீரீஸில், அதனால் அதையும் ட்ரால் பண்ணியிருக்காங்க. ஓவரால் நல்லா இருந்தது. நிறைய ஃபீனிக்ஸ் பவர் வச்சு நிறையா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
ஏதோ அது கிளியராக காட்டியிருக்காங்க. யாருக்கு பிஜேபி ஏடிஎம்கே யாருமே விட்டு வைக்கல, எல்லாருமே கலாய்ச்சி வச்சிருக்காங்க. இங்கிலீஷ் படம் ஸ்பீட் படம், இங்கிலீஷ் ஹாலிவுட் படம் கலாய்ச்சி வச்சிருக்காங்க. இல்லை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தமிழ் படத்தை வச்சு கலாய்ச்சி வச்சிருக்காங்க இல்லைன்னு சொல்ல, நீங்கள் கேட்கறது கரெக்ட் தான். ஆனால் பொறுத்த வரைக்கும் ஸ்பீடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹாலிவுட் படத்தையும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. பட் இது தமிழ் படம் கண்டினியூஷன் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் தமிழ் படம் கொஞ்சம் ஜென்யூவாக இருக்கும். ஒவ்வொரு இது பார்த்தீங்கன்னா கான்செப்ட் இதில் வந்து எக்ஸ்ட்ரா அவங்களே போட்ட மாதிரி இருக்கும். அதனால தான் விஷயமா இருக்குது.
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா, ரொம்ப நல்லா. இல்லை, எல்லாமே என்டர்டெய்னராக இருக்கு.
நல்லா காமெடியாக இருக்குது, நல்லா காமெடியாக இருக்குது.
இல்லை, என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது சார். பார்க்கலாம் சார், நல்லா.
ஓகே, பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் அருமையாக இருக்குண்ணே.
120 ரூபாய்க்கு ஒருத்தனா
நல்லா இருந்தது. செம்ம காமெடியான படம்,
வேற லெவல்.
நல்லா இருந்துச்சு, செம்ம படம், சூப்பராக இருந்துச்சு.
செம்ம கலாய், செம்ம கலாய் ப்ரோ பண்ணுச்சு.
எல்லா படம் செம்மையாக செஞ்சுருக்காங்க. வெறும் இருங்க, தமிழ் வெறும் தமிழ் படத்தை மட்டும் கலாய்ச்சா எல்லாரும் கேள்வி கேட்பாங்களே. ஹாலிவுட்டையும் சேர்த்து கலாய்ப்போம், பாலிவுட் மட்டும் தான் மிஸ்ஸிங்கு. எல்லாத்தையும் கலாய்க்க ட்ரை பண்ணிட்டாங்க. Okay bus, thanks.